Kadavul TV நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு சக்தி பீடம் அப்படின்ற அருமையான தலைப்பில் பராசக்தியின் அருமை பெருமைகளை பேசிக்கொண்டு வருகின்றேன். சர்வம் சக்திமயம். அம்பிகை தட்சனின் மகளாக பிறந்து தாட்சாயணி என்ற நாமம் கொண்டு தன்னுடைய நாமமே தனக்கு ஒரு பாரமாக இருப்பதை உணர்ந்து, ஏன் தட்சன் சிவபெருமானை அழையாமல் யாகம் நடத்த, அதனால் அவமரியாதை ஏற்படுத்த அந்த யாக குண்டத்திலேயே சதிதேவி என்ற தாட்சாயணி விழுந்து தன்னை மாய்த்து கொள்ள, சிவபெருமான் அந்த உடலை கொண்டு ருத்ர தாண்டவம் ஆட அவருடைய அந்த கோபத்தை குறைக்க திருமால் அம்பிகையின் உடல் பாகங்களை பாரத தேசம் முழுக்க விழச் செய்து அவளுடைய அருளை பரவச் செய்தார். அதுதான் சக்தி பீடத்தின் ஆதாரம். இதில் தலையாய சக்தி பீடம் காமாக்யா. இந்த காமாக்யா அப்படின்றது எப்படிப்பட்ட பீடம்னா, 108 பீடம் தேவி பாகவதம் சொன்னா அதுலேயும் காமாக்யா இருக்கு. 64 பீடங்கள்னு கணக்கு போட்டா அதுலேயும் இருக்கு. 51 பீடம்னு போட்டா அதுலேயும் இருக்கு. இந்த சக்தி பீடத்திலேயே மகா சக்தி பீடம்னு ஒரு 18 கோயிலை இன்னும் சிறப்பாக சொல்கிறார்கள். அந்த 18லையும் இது இருக்கு. காளிகாதேவி புராணம் அப்படின்ற இடத்துல 4 தான்ப்பா சக்தி பீடம்னு சொல்லிட்டாங்க. அந்த 4 சக்தி பீடத்திலும் தலையாய சக்தி பீடமாக இருக்கிறது. ஒரு ஒரு புராணங்களிலும் ஒரு ஒரு எண்ணிக்கை, ஆனால் நிறைய கோயில்கள் திரும்ப திரும்ப சொல்லப்படுகிற கோயில்களாகத்தான் இருக்கிறது. ஆக மொத்தத்தில் இது உண்மையான சக்தி பீடமா இல்லையான் ஆராய நம்முடைய பிறப்பு இருக்கும் நாட்களில் நேரமே இல்லை. அதனால அம்பிகையின் அருளை நாம் பருக வேண்டும் என்றால் எங்கெங்கெல்லாம் நம்முடைய பெரியோர்களும் சான்றோர்களும் சக்தி பீடங்கள் என்று சொல்லி இருக்கிறார்களோ, கொண்டாடி இருக்கிறார்களோ அங்கெல்லாம் போக வேண்டும். அவ்வளவுதான். அப்படி எல்லா புராணங்களிலும் வரக்கூடிய ஒரு சக்தி பீடம் உண்டுன்னா அதுதான் காமாக்கி. இது எங்க இருக்கு? பாரத தேசத்துல இருக்கக்கூடிய அசாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தினுடைய தலைநகரம் கவுஹாட்டி. அந்த இடத்துல இருந்து சுமார் ஒரு 12-15 கிலோமீட்டர் தொலைவில் சென்றோம் என்றால் நீலாச்சலம் அப்படின்ற ஒரு சின்ன மலை, கடல் மட்டத்திலிருந்து ஒரு 700 அடி உயரம் உள்ள மலை. அந்த மலைக்கு மேலே இந்த காமாக்கியா அப்படின்ற கோயில் இருக்கு. இந்த இடத்துலயே திரிபுர சுந்தரி, மாதங்கி அப்படின்ற நாமத்தில் அம்பிகை பல சன்னதிகளிலும் எழுந்தருளி இருக்கின்றாள். காமாக்கியா என்ற இடத்தில் இருக்கும் அம்பிகைக்கு காமா, காமாக்கியா, மங்களகௌரி இப்படி நாமங்கள் பல பல உண்டு. சரி, அம்பிகையின் எந்த பாகம் விழுந்த இடம் இந்த காமாக்கியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பிகையின் பிறப்புறுக்கு, அவளுடைய பிறப்புறுப்பு விழுந்த இடம் இதுதான். பெண்ணுறுப்பு, பிறப்புறுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடம் விழுந்த இடம்.
யோனி வழியாகத்தானே உலக உயிர்கள் இங்கே வருகின்றன. அதனால இந்த பீடத்திற்கு பெயரே யோனி பீடம். இதுதான் இந்த பீடத்தினுடைய பெயர். அதனால காமாக்யா அப்படின்ற இந்த அசாம் இந்த இடத்தில் இருக்கும் பீடத்திற்கு யோனி பீடம்னு பேர். இந்த இடத்துல அம்பாள் எப்படி இருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பாளுக்கான திருவுருவம் அப்படின்றது இங்க கிடையாது. தெற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய கோயில்களில் இருக்கக்கூடிய கோயில் சிறப்பு, பழமை இதெல்லாம் பார்க்கும்பொழுது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய கோயில் அமைப்பே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேற மாதிரி இருக்கும். அங்கே நிறைய பளிங்கு கற்களால் ஆன கோயில், இங்கே கருங்கற்களால் ஆன கோயில். ஆனால் பார்த்தீங்கன்னா சிற்பக்கலைக்கும் கட்டட கலைக்கும் ரொம்பவே பெயர் பெற்ற இடமாக காமாக்கியா இருக்கு. அடியேனுக்கு அம்பிகையின் அருளால் ஹிமாச்சல பிரதேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அம்பிகையின் நாக்கு விழுந்த இடம் ஜுவாலாமுகி அப்படின்ற ஆலயத்திற்கு சென்று வரும் வாய்ப்பு கடந்த ஆண்டு கிடைச்சிது. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா தானா ஒரு இடத்துல ஜோதி, ஒரு எதுவுமே ஆதாரம் இல்லாமல், விளக்கோ ஆதாரமோ அந்த இடத்துல ஒரு திரியோ நெய்யோ இல்லாமல் அழகா ஒரு ஜோதி இருக்கும். அவளுக்கு பெயரே ஜோதி ஸ்வரூபிணி ஜுவாலாமுகின்னு பேர். எதற்கு இந்த கோயிலை சொல்றேன்னா, அந்த ஜோதிமயமா இருக்கக்கூடிய அந்த இடம் மட்டும்தான் கருங்கல்லால இருக்கும். மற்றபடி முழு கோயிலும் பார்த்தீங்கன்னா பளிங்கால கட்டியிருப்பாங்க. அதனால தெற்கிந்தியா வட இந்தியா கோயில்கள் அமைப்பே வேற மாதிரி இருக்கும். ஆனா இந்த காமாக்கியால பல இடங்களிலும் இன்னும் அப்படியே கருங்கல்லால கட்டப்பட்ட இடங்கள் இருக்கின்றன. 16ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் இந்த கோயில் முழுமையா அழிக்கப்படுது. படையெடுப்பு அந்த சமயங்களில் இந்த கோயில் முழுதாக அப்படியே பாழடையப்பட இருக்கிறது. அந்த சமயத்துல நரநாராயணா அப்படின்ற பீகாரை ஆண்ட மன்னன் ஒருத்தர் இந்த கோயிலை மறுபடியும் 17வது நூற்றாண்டின் துவக்கத்தில் புதுப்பிக்கின்றார். இது எதனால சத்தியம், இதுக்கு எதனால வீரியம் உண்டுன்னு அடியேன்னு சொல்றேன்னா, பல முறை இந்த பல பீடங்கள் அழிக்கப்பட்டாலும் காலத்தால் மறுபடியும் மறுபடியும் வரா. அதான் பராசக்தி. அவளெல்லாம் அழிக்கவே முடியாது இல்லையா? ஒரு இடத்துல அழிச்சதா நினைச்சா அதே இடத்துல இருந்தே அவ வந்து நிற்பா. அவளுடைய அந்த சக்தியானது இருந்தால் நாமும் அவளை மாறி எப்பேற்பட்ட எதிரிகளும் பகையும் இருந்தாலும் எழுந்து எழுந்து வரலாம் அப்படின்ற மாபெரும் உண்மையை நமக்கு உணர்த்துவதுதான் சக்தி தத்துவம் என்பது. இந்த காமாக்யா அப்படின்ற இடத்துல அம்பாளுடைய திருவுருவ சிலை கிடையாது. அப்ப என்ன இருக்கும்? யோனி வடிவத்தில், பிறப்பு உறுப்பு வடிவத்தில் அந்த இடத்துல வட்டமா ஒரு பாறை இருக்கும். நம்ம எப்படி திரு ஒற்றியூரில் இருக்கும் அம்பிகையை வட்டபாறைன்னு வணங்குவோமோ அந்த இடத்துல ஒரு தரையோடு தரையாக வட்டமான ஒரு பாறை வடிவத்தில் யோனி வடிவமாக இருக்கும். அதை தான் காமாக்யா அம்பிகை காமாவாக பக்தர்கள் வழிபாடு செய்கின்றார்கள். அதுல குருதி வடிவத்தில் எப்படி பெண்களுக்கு மாத விலக்கு சமயத்திலும் குழந்தையை ஈன்றெடுத்த பிறகு வருமோ அது மாதிரி ஒரு சில நாட்களில் குருதி மாதிரி ஒரு சிவந்த ஒரு நீர் திரவமும் அந்த இடத்துல வர்றது இன்னும் அதிசயத்தின் உச்சக்கட்டம். இந்த இடத்தில் வந்தால் திருமண பாக்கியம் கிடைக்கும்.
பிரிந்தவர்கள் பல காலம் காரணமற்று இல்லை காரணத்தோடு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். உண்மையை சொல்லணும்னா குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்ற எல்லா பெண்களும் தம்பதி சமேதராக காமாக்யான்ற இந்த சக்தி பீடத்துக்கு வந்து இந்த அம்பிகை யோக மாயா இந்த காமாக்யாவை வழிபாடு செய்தால் குழந்தை பாக்கியம் அப்படின்றது கிடைக்கும். இவளுடைய பிறப்புறுப்பு அப்படின்றதுனால பெண்களுடைய கர்ப்பப்பை சம்பந்த எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பெண்களுக்கே உரிய பிரச்சனையை தீர்க்கும் அருமருந்தாக அம்பிகையானவள் இருக்கின்றாள். எப்பேற்பட்ட பீடம் என்றால் எல்லா புராணங்களிலும் இந்த ஒரு பீடம் இல்லாமலே இல்லை. அப்படின்னா அந்த காமாக்யான்ற பீடத்தினுடைய தொன்மை வியாசர் காலத்திலிருந்து சொல்றாங்கன்னா அதனுடைய தொன்மையை புரிந்து கொள்ளுவோம். காலத்தாலும் அழிக்க முடியவில்லை, இன்றும் நமக்காக இருக்கின்றாள் என்றால் அம்பிகையை தொழும் நாம் அனைவரும் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சக்தி பீடத்தில் முதன்மையாக கருதப்படும் யோனி பீடம் காமாக்யா என்ற அந்த அற்புத தலத்தை சென்று வழிபட்டு அவளுடைய அருளை பெற வேண்டும் என்ற விண்ணப்பத்தை அவளிடமே வைப்போம். அவளருளால் நாம் கண்டிப்பாக அதை பெறலாம். இப்படி அம்பிகையினுடைய அவயங்கள் ஒவ்வொரு இடத்தில் பாரதத்தில் விழுந்ததைத்தான் நாம் சக்தி பீடங்கள் என்று ஒவ்வொரு இடமாக சிந்திக்க இருக்கின்றோம். அந்த அற்புதமான பயணத்தை முதலில் அம்பிகையின் யோனி பீடம் காமாக்யா அசாம் அந்த இடத்துல இருந்து துவங்கி இருக்கின்றோம். அந்த காமாக்யாவில் அருள் புரியும் மங்கள கௌரியின் அருளை பெற்று பல்லாண்டு வாழ்வோமாக. சர்வம் சக்திமயம். ஓம் சக்தி பராசக்தி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.